மாற்றங்கள் ஒன்றேதான் மாறாதம்மா, நம்பிக்கையோடு தான் நீ வாழம்மா. நம் இயேசு நம்மோடு இருக்கையிலே, don't worry, be happy, don't worry. பாடுங்க பாப்போம் பிள்ளைகளா, பாடுங்க. சரி, என் கூட சேர்ந்து பாடுங்க, சரியா? மாற்றங்கள் ஒன்றேதான் மாறாதம்மா, நம்பிக்கையோடு தான் நீ வாழம்மா. நம் இயேசு நம்மோடு இருக்கையிலே, don't worry, be happy, don't worry. இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களே, இன்றைய நாளில் தாயாம் திருச்சபை ஆகஸ்ட் 6ஆம் தேதி இயேசுவினுடைய உரு மாற்றம் அல்லது தோற்ற மாற்ற விழாவை கொண்டாடுகின்றது. இந்த நாளில் நம்முடைய குடும்பங்களில் நல்ல வல்ல செயல்கள் நடக்க வேண்டியும், இதுவரை மாறாதது எதுவும் இன்று மாற வேண்டியும், நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், படிப்பில், உழைக்கின்ற இடத்தில், ஊரில் பல நல்ல மாற்றங்கள் நிகழ இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். பச்சோந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பச்சோந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஓர் உயிரினம். என்ன சொல்லுவோம் வழக்கமா? சரியான சரியான பச்சோந்தியா இருப்பானோ இருப்பாளோ என்று அந்த உயிரினத்தை எதிர்மறையான எண்ணத்திலே கேட்டிருப்போம், அப்படிதானே? இடத்துக்கு இடம் மாறுவான், நம்மளை பற்றி அங்கே இங்கேயும் ஏதாவது சொல்லுவான். ஆக பச்சோந்தி என்ற ஒரு உயிரினம், ஆங்கிலத்தில் என்னதுமா? ஆங்கிலத்தில் என்ன? இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பிள்ளைகள் கேமெலியோன், அப்படிதானே? கேமெலியோன். பச்சோந்தி என்கின்ற அந்த நிறம் மாறும் குணம், இறைவன் படைத்தது எதுவும் நல்லதே, அது தன்னுடைய இயல்பு. எப்படி அறிவியல் பூர்வமாக கூறப்படுகிறது. இந்த பச்சோந்தி என்ற உயிரினத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, உடலில் உள்ள தோல் இருக்குல்ல, the skin, சரியா? அந்த தோலுக்கும் மூளைக்கும் ஒரு தொடர்பு உண்டா? எதுக்கு தொடர்பு உண்டா? இந்த பச்சோந்தி என்கிற உயிரினத்திற்கு உடலில் உள்ள தோலுக்கும் மூளைக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டா? சரியா? ஒரு தொடர்பு உண்டா? ஆக அது உடலில் ஏற்படுகின்ற மாற்றத்தை மூளை என்ன செய்யுமா?
மூளையில் நினைக்கின்ற பொழுது உடலில் மாற்றம் ஏற்படும். இது கடவுள் படைத்த நற்குணம், நல் இயல்பு. ஆனால் நம்ம ஆளுக்கு அதை என்ன சொல்லிட்டோம்? அது நிறம் மாறுறனால ஏல பச்சோந்தி, சரியான பச்சோந்தி, எதிர்மறையாக அதை எடுத்துக்கொண்டோம். செய்தி என்ன? இந்த பச்சோந்தி என்கின்ற உயிரினத்தில் இருக்கின்ற உடலுக்கும் உடலில் உள்ள தோலுக்கும் மூளைக்கும் உள்ள தொடர்பு போல நாம் மனிதர்களாகிய நாமும் கடவுளோடு தொடர்பு கொண்டிருந்தால், இன்று இயேசு சீடர்கள் மூவரை அழைத்து மலைக்கு சென்று யோவான், யாக்கோப்பு, பேதுரு மூன்று சீடர்களை மட்டும் தனக்கு பிடித்த பக்குவமான மூன்று நெருக்கமான சீடர்களை மலைக்கு, தாபோர் என்ற மலைக்கு கூட்டிச் சென்று அங்கே உருமாற்றம் பெறுகின்றார். அங்கே எலியாவோடு இறைவாக்கினர் தந்தையோடு பேசுகின்றார். அங்கே உரையாடல் இருக்கிறது. எதற்காக இந்த உருமாற்ற விழா? இது ஒரு விழாவாக ஏன் கொண்டாடப்படுகிறது? செய்தி இதுவே. தன்னுடைய பாடுகள் முன்வைக்கப்படுகின்றன, துன்பங்கள் வரப்போகின்றன. ஆதலால் தன்னுடைய சீடர்களை முதலில் தயாரிக்கின்றார், முதலில் தயாரிக்கின்றார். இரண்டாவது, என்னை பின்பற்றுகிறவர்களெல்லாம் சுகமாக வாழ முடியாது, துன்பங்கள் தான் வாழ்க்கை, இடையூறும் இன்னல்கள் தான் வாழ்க்கை, அதை ஏற்றுக்கொண்டு எப்படி வாழ்வது, அதைத்தான் இந்த உருமாற்ற பெருவிழா நமக்கு கூறுகின்றது. இறைவனோடு நாம் தொடர்பு கொள்கின்ற பொழுது எப்படி இந்த பச்சோந்தி என்ற உயிரினம் உடலுக்கும் மூளைக்கும் தொடர்பு கொண்டிருக்கிறதோ, அதனால் நிறம் மாறுகின்றதோ, அதே போல நாமும் இறைவனோடு தொடர்பு கொண்டு, உரையாடல் கொண்டு, உறவு கொண்டு இருக்கின்ற பொழுது நமது வாழ்க்கையிலும் நல்ல வல்ல செயல்கள் நடக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயம் இல்லை. சில நேரம் நம்ம ஊரில் பார்த்துருக்கேன்னு, இன்று சீடர்களை இந்த உருமாற்ற விழாவுக்கு எதுக்கு கூட்டிட்டு போறார் தெரியுமா? ஒன்று தயாரிப்பு, இரண்டாவது ஏற்பு. நல்ல முறையில் அவர்களை தயாரிக்க வேண்டும். இரண்டாவது அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வேண்டும் என்பதற்காக அழைத்து செல்கின்றார். நம்ம ஊர்ல பார்த்தோம்னா 21, 22லயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம், அப்படிதானே? ஆமா இல்லையா?
ரொம்ப இளம் வயதிலேயே திருமணம் முடிவதால் என்ன பிரச்சனை இருக்குது தெரியுமா? என்னென்னு தான் திருமண வகுப்புக்கு தயாரிப்புக்கு 2 நாட்கள் அனுப்பினாலும் அடுத்து அருட் சகோதரர்களிடம் தயாரிப்பு பெற்றாலும் என்ன வரல, முழுமையான தயாரிப்பும் பக்குவமும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களுக்கிடையே பிரச்சனைகளுக்கிடையே அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மனப்பக்குவம் இல்லாததால் என்ன நடக்கு? ஒரு வருஷத்திலேயே பிரிவு. அதனால் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 29 30 தாண்டி தான் என்ன செய்வாங்க, கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இப்போ அஞ்சுலேயே வளைஞ்சிட்டு காலேஜ் முடிச்ச உடனே கட்டி வச்சிடுறோம். பின்ன என்ன பிரச்சனை? ஒரே டூயட்டு, லவ், ரொமான்ஸு தான். குடும்பத்தை நடத்தக்கூடிய பக்குவம், முழுமையான தயாரிப்பு, வாழ்வில் என்ன வந்தாலும் தன் துணைவியை வைத்து பாதுகாத்து பராமரித்து வாழக்கூடிய பக்குவம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. ஏன்னு பார்த்தா புன்னக்காயில் நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே கல்யாணத்தை எடுத்து வச்சிடுறோம். பின்பு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் ஏன் முழுமையான தயாரிப்பு இல்லை. ஆக பெற்றோர்களை, இன்று இயேசுவின் உருமாற்ற விழாவை கொண்டாடுகையில் நாமளும் கொஞ்சம் மாறணும். பிள்ளைகளில் அந்த மாற்றம் இருக்கிறதா கொஞ்சம் கவனிங்க. இவன் குடும்ப வாழ்க்கைக்கு தயாராகி விட்டானா? எல்லா பிரச்சனைகளையும் பொறுப்புகளையும் எடுத்து நடத்தக்கூடிய பக்குவம் வந்து விட்டதா? அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க? அவர்களுக்கு திருமணம் முடித்து வையுங்கள். ஒரு குருவாக ஆவதற்கு எத்தனை வருஷம் தெரியுமா? ஒரு பங்கை வழி நடத்துவதற்கு எத்தனை வருஷம்? 12 ஆண்டுகள். நான் 14 வருஷம் எடுத்திருக்கேன், சரியா? 12ஆம் வகுப்பு முடிந்து 14 வருடங்கள் கழித்தே குருவானவராகும். ஏன்? தயாரிப்பு. தான் செல்லுகின்ற பாதையில் முட்கள் வந்தால் அதை தாண்டி எப்படி செல்வது, அந்த பங்கில் வரும் இடர்கள், இன்னல்கள், துன்பங்களை எல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று 14 வருஷம் நான் பயிற்சி பெற்று வந்திருக்கிறேன். ஆனால் இன்றைய தலைமுறையை நான் பார்க்கின்ற பொழுது ஒரு முழுமையான பொறுப்பை ஏற்படுத்தக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இல்லை. உண்மைதான், பிறந்த இடத்தில் இருந்து புகுந்த வீட்டில் வாழ்வது கடினம்தான். நேற்று ஊருக்கு போயிருந்தேன், ஒரு அம்மா ஆவலாதி, ஏதாவது ஒரு திருவிழா வந்துடக்கூடாது, உடனே ஓடிடுவா. ஏதாவது ஒரு திருவிழா வந்துடக்கூடாது, இதை சாக்கா வச்சு உடனே ஓடிடுவா. அப்ப நான் அவங்ககிட்ட கேட்டேன், அம்மா எல்லாத்துக்கும் பிறந்த வீட்டுக்கும் பிறந்த ஊருக்கும் போகணும்னு ஆசை இருக்காதா? அல்ல உங்களுக்கு தான் இருக்காதா? அது என்ன மருமக ஒரு நாள் தன்னுடைய தாய் தந்தையரை பெற்றோர்களை பார்க்க வேண்டும், தன் உறவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதில் என்ன தவறு? பார்த்தீங்களா? முதிர்ச்சியாயிருக்கிறோம், நம் உடலில் மாற்றம் இருக்கிறது, அப்படிதானே? குழந்தையா இருக்க இந்த கை சித்துக்கான இருந்திருக்கும், இப்போ பெருசாயிட்டு. உடலில் மாற்றம் இருக்கிறதை தவிர சில நேரங்களில் முதிர்ச்சியாகிவிட்டோம், பெரிய ஆட்களா இருக்கோம், பெரிய ஆட்கள்னு சொல்லிக்கிறோம். ஆனா என்ன ஆகல? மனம் மாறவில்லை. வயது மட்டும் மாற்றம் இருக்கிறதே தவிர, உடலில் மாற்றம் இருக்கிறதே தவிர மனதில் அறிவில் பக்குவமாக இன்னும் ஆகவில்லை. ஆம் அன்பின் சொந்தங்களை, இன்றைய இத்திருவிழாவில் உண்மையான மாற்றம் எது? உண்மையிலேயும் மனமாற்றம் அடைந்திருக்கின்றோமா? பக்குவம், இயேசு எவ்வாறு சீடர்களை தயாரித்தாரோ, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை கொடுத்தாரோ, நாமும் நம் பிள்ளைகளிடம் முழுமையான தயாரிப்பை கொடுப்போம். இவ்வுலகில் எவ்வாறு குடும்ப வாழ்க்கையை சமூகத்தில் வாழ்வது என்பதை கற்றுக் கொடுப்போம். ஆமென்.